வணக்கம், நான் Suba Veerapandian. உலகில் எத்தனையோ மதங்கள், எத்தனையோ நம்பிக்கைகள் இருக்கின்றன. எந்த கடவுள் மத நம்பிக்கை இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு மதமும் தங்களினுடைய பாதைதான் சரியானது என்றும் தங்களை ஏற்காதவர்கள் தவறான பாதைகளில் போகிறார்கள் என்றும் கூறுகின்றார்கள். அதிலும் குறிப்பாக பகவத்கீதையில் கிருஷ்ணன் பேசுவதாக இருக்கிற சில கூற்றுகள் மிக கடுமையாக இருக்கின்றன. தன்னிடத்தில் வந்து சரணடையாதவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று ஒரு பட்டியலை கிருஷ்ணர் தருகிறார். அவர்களெல்லாம் யார் என்று கேட்டால், துஷ்கருமான், ஹதஞானம், நர ஆத்மா, அல்ப மேதாவி என்று கிருஷ்ணர் சொல்லுகிறார். அதாவது துஷ்கருமான் என்றால் தீமையே செய்கிறவன், நர ஆத்மா கீழ்மகன், ஹத ஞானம், இந்த ஹதம் என்றால் அழிப்பது, செத்துப்போவது, ஹத ஞானம் என்றால் அறிவு செத்து போனவர்கள், இவர்கள்தான் என்னிடத்தில் வராதவர்கள் என்று கிருஷ்ணன் சொல்லுவதாக பகவத்கீதையினுடைய 7வது அத்தியாயத்தினுடைய 15வது ஸ்லோகம் சொல்கிறது.